வணக்கம் மக்களே. ராஜபாளையம் தொகுதியில் நான் போட்டியிட்டால் 100% வெற்றி என்று நடிகை கௌதமி அவர்கள் ஓப்பன் டாக் செய்துள்ளார். அதை பற்றி ரொம்ப விரிவான ஒரு தொகுப்பாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழகத்தில் சட்டசபை தேர்தல் ஏப்ரல் மாதம் நடைபெற வாய்ப்பு உள்ளது. தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள இந்த நிலையில் தேர்தல் நடவடிக்கைகளை அரசியல் கட்சிகள் தீவிரப்படுத்தி வருகின்றன. அதிமுக கூட்டணியில் பாஜக, அன்புமணி தரப்பு, பாமக ஆகிய கட்சிகள் இணைந்துள்ளன. மேலும் சில கட்சிகள் இணையும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறி வருகிறார். இந்த நிலையில் கடந்த டிசம்பர் 15ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை தமிழ்நாட்டின் 234 தொகுதிகளுக்கும் விருப்ப மனு வாங்கும் பணியை அதிமுக தொடங்கி முடித்தது. அதைத் தொடர்ந்து வேட்பாளர் நேர்காணல் கடந்த வெள்ளிக்கிழமை தொடங்கி நடந்து வருகிறது. நடிகை கௌதமி ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நேர்காணல் நடைபெறுகிறது. அதன் அடிப்படையில் அதிமுக வேட்பாளர் நேர்காணலில் பங்கேற்க நடிகையும் கட்சி நிர்வாகியுமான நடிகை கௌதமி அவர்கள் நேர்காணலுக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்து பேசியுள்ளார். அப்போது, தேர்தல் வேட்பாளர் விருப்ப மனு தாக்கல் செய்திருக்கிறேன். அண்ணன் எடப்பாடி என்ன முடிவெடுக்கிறாரோ அதுவே என் முடிவு. என்ன நடந்தாலும் இந்த தேர்தலில் அதிமுக கூட்டணி நிச்சயம் வெற்றி பெறும் என்பதில் எனக்கு உறுதியான நம்பிக்கை இருக்கிறது. அதற்காக நானும் என்னுடன் இருப்பவர்களும் கடுமையாக உழைப்போம். நான் விருப்ப மனுவில் கொடுத்த ராஜபாளையம் தொகுதியில் இன்று நேற்றல்ல, பல வருடமாக அந்த மக்களுடன், இளைஞர்களுடன், பெண்களுடன், விவசாயிகளுடன் தொடர்பில்தான் இருக்கிறேன். தமிழ்நாடு முழுவதும் என் ஊர்தான் என்றாலும் எனக்கு ராஜபாளையம் மிக நெருக்கமான ஊராக உணர்கிறேன். இந்த தேர்தலில் அந்த தொகுதியில் போட்டியிட்டு அந்த பகுதி மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என விரும்புகிறேன். ஆனால் அந்த தொகுதியில் யாரை நிறுத்த வேண்டும் என்பது அண்ணன் எடப்பாடியாரின் முடிவு என்பதிலும் நான் தெளிவாக இருக்கிறேன் என்றும், நான் யாருக்கும் அட்வைஸ் செய்வதில்லை. நடிகை கௌதமி அவர்கள் தனது பொது வாழ்க்கை என்றாலும் சினிமா என்றாலும் இரண்டும் கடின பாதைதான் சொல்கிறார்கள். நடிகர் விஜய் இரண்டிலும் கால் வைத்திருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் கடந்து வந்து கொண்டிருக்கிறார். அவருடைய ஒவ்வொரு செயல்பாடும் தான் அவரின் அடுத்த கட்ட நடவடிக்கையை தீர்மானிக்கும். மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என்ற நல்ல முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். நேர்மையாக முயற்சி செய்யும் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பம். அதிமுகவின் வாக்குகளை நடிகர் விஜய் கொண்டு செல்வார் என்பதில் எனக்கு உடன்பாடில்லை. மக்களின் விருப்பம் மட்டுமல்ல, கள நிலவரத்தையும் புரிந்து கொண்டவர்கள் யாராக இருந்தாலும் இதை ஏற்க மாட்டார்கள்.
நான் ராஜபாளையம் தொகுதியில் போட்டியிட்டால் 100% வெற்றி உறுதி என்பதில் நம்பிக்கை இருக்கிறது. மக்களுக்கு யார் முழு மனதுடன் நல்ல முறையில் மக்களுக்காக செயல்பட முடியுமோ அவர்களுக்கு தான் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்கும் என்றும், அவர்கள் புதியவர்கள் பழையவர்கள் என்றெல்லாம் கணக்கில்லை என்றும் நடிகை கௌதமி அவர்கள் கூறியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.